அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக உலகத்தினுடைய எல்லா படைப்புகளையும் பற்றிய இறைவன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். படைப்பினங்களை பார்த்து நீங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். மனிதர்களே, உங்களுக்குள்ளேயே பல அற்புதங்களும் பல அத்தாட்சிகளும் இருக்கின்றன, அவைகளை நீங்கள் கவனிக்க வேண்டாமா, அவர்களை பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். ஏனென்று சொன்னால் இவைகளை எல்லாம் பார்த்து, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பார்த்து மனிதன் படைத்தவனை வணங்குவதில் உறுதியாக இருக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்தில் படைக்கப்பட்டு இருக்கின்ற எல்லா படைப்புகளையும் மனிதர்களுடைய தேவைகளுக்காக எண்ணற்ற அருள்கொடைகளை கொடுத்திருக்கிறான். அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸுஹா. இறைவன் மனிதர்களுக்கென்று வழங்கிய அருள்கொடைகளை மனிதன் என்ன நினைத்தால் அவனால் எண்ண முடியாத அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்திருக்கிறான். ஏனென்றால் மனிதன் படைத்தவனுக்கு அடிபணிய வேண்டும், படைத்தவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், படைத்தவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறார், இன்ன ஃபி ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் லஆயாத்தி லிஉலில் அல்பாப். நிச்சயமாக வானம் பூமி படைத்திருப்பதும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு பல படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். வானத்துல படைக்கிறது படைத்திருப்பதும் சரி, பூமி இருப்பதும் சரி, இரவு பகல் மாறி மாறி வருவதும் சரி, மனிதர்களுக்கு படிப்பினை. என்ன படிப்பினை? இதை படைச்ச அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும், அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அவனுக்கு சுஜூது செய்ய வேண்டும், அவன் கூறிய விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்றெல்லாம் அல்லாஹ் தாலா மனிதர்களை உலகத்தினுடைய படைப்புகளை பார்த்து சிந்திக்க சொல்கிறான். ஏனென்று சொன்னால் அதே போன்று திருமறை குர்ஆனையும் அல்லாஹ் தாலா சொல்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலுபின் அக்ஃபாலுஹா. அவர்கள் திருமறை குர்ஆனை பார்த்து சிந்திக்க வேண்டாமா, அவருடைய உள்ளங்கள் பூட்டப்பட்டு போட்டு பூட்டப்பட்டு இருக்கிறதா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறார். ஏனென்றால் திருமறை குர்ஆன் மனிதனை சிந்திக்க சொல்கிறது, மனிதனை படிப்பினை பெற சொல்கிறது, படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று இறைவன் திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். இன்னபி ஹல்கி சமாவாத்தி வல்ல என்ற இறைவசனம் இறங்கும் பொழுது ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு நெருக்கமாக இருந்தார்கள். நெருக்கமாக இருந்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகைக்காக தஹஜ்ஜுடைய தொழுகைக்கு புறப்பட்டு கிளம்புறாங்க.
போய் தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுகிறாங்க. தொழுது முடித்து விட்டு உறங்குகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அழுது கொண்டே இருக்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா சுபுடைய தொழுகைக்கு வந்துட்டாங்க. அழுது அழுது சுபுடைய தொழுகையும் வந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்த பிலால் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்ன இன்னைக்கு உலகத்து வழமைக்கு மாற்றமாக சுபு வரைக்கும் இந்த நேரம் வரை நீங்க அழுது கொண்டு இருக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா இந்த இறை வசனத்தை இறக்குனா, இன்ன ஃபி ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்லி லஆயாத்தி லிஉலில் அல்பாப். இந்த இரவு வானம் பூமி படைத்திருப்பதும் இரவு பகல் மாறி மாறி வருவதும் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது என்ற இறைவசனத்தை இறைவ அருள் இருக்கிறான். இதை பார்த்து நான் எப்படி அழாம இருக்க முடியும்? அப்ப வானத்தையும் பூமி அல்லாஹ் படைத்திருப்பது, இரவு பகல் மாறி மாறி வருவது, சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு படிப்பினை இருக்கிற அல்லாஹ் இவ்வளவு பெரிய ரஹமத்தையும் அருளையும் கருணையும் கொடுத்திருக்கிறான். ஏன்னா மனிதன் பகல் இல்லாமல் வாழ முடியாது, இரவு இல்லாமல் வாழ முடியாது. மனிதனுடைய வாழ்க்கைக்கு இரவு தேவை, பகல் தேவை. ஒரு நாள் மனிதன் தூங்கலைன்னா ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு அலைவானா, ராத்திரிலாம் தூங்கல, ராத்திரிலாம் தூங்கல என்று பேசக்கூடிய நிலை உலகத்துல பாக்குறோமே. அப்ப ரப்பு எவ்வளவு கருணை காட்டியிருக்கிறான். இப்ப தூக்கம் வரலன்னா அது ஒரு நோய், ரப்பிட்ட கேட்கணும், எல்லாரும் தூங்கக்கூடிய வசதியை போடுறான்ல அப்படின்னு நம்ம கேட்கிற நிலைமை. இன்னைக்கு நிறைய மக்கள்கிட்ட மாத்திரை போட்டு தான் தூங்குறாங்க, நிலைமை அப்படி ஆகி போச்சு. அன்பார்ந்தவர்கள், இதற்கெல்லாம் என்ன காரணம்? ரப்பை நினைவு கூறுவது கிடையாது, ரப்பை நினைப்பது கிடையாது. இந்த உறக்கம் என்பதும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் கொடுக்கப்படுகிறது என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்க படுக்கைக்கு போனீங்கன்னா நிறைய ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தாங்க. முதல்ல நீங்க ஒழுவு செய்யுன்னாங்க. ஒழுவு செஞ்சுட்டு சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்க, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்க, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்க, முப்பத்தி நான்கு தடவை ஓதுங்க, இப்படி எல்லாம் அல்லாஹ்வுடைய படுக்கைக்கு போகும்போது சொன்னாங்க. அதனால தான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வஹ்யா, யா அல்லாஹ் உன்னுடைய பெயரை கொண்டு நான் மௌத்தா போக போறேன், உன்னுடைய அக-, உன்னுடைய பெயரை கொண்டு நான் ஹயாத்தாக போறேன் என்று சொல்லிட்டு உறங்குங்கன்னு சொன்னாங்க. இதையெல்லாம் நம்ம பேணினா இன்னைக்கு யாரும் எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு உறக்கத்திற்கான வழிமுறையை கற்றுக் கொடுக்கப்பட்டும் இந்த சமுதாயம் கடைபிடிக்காததின் விளைவுதான் இது போன்ற பேச்சுக்கள் அன்றாட வாழ்க்கையில் நடைபெறுகிறது. அப்ப இந்த பயணத்தில் நம்ம இந்த மாற்றத்தை எல்லாம் வாழ்க்கையில கொண்டு வரணும். அப்ப அல்லாஹ் இவ்வளவு பெரிய அருள். இப்ப நம்ம பார்க்க போறது என்ன? ஒட்டகம். அல்லாஹ் தஆலா அதை பற்றி குர்ஆன் தெளிவா சொல்றான், அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், இந்த ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அது எவ்வளவு அற்புதமான ஒரு படைப்பு. இந்த இவ்வளவு பெரிய பாலைவனத்துல க-, பாலைவன கப்பல் என்று சொல்வார்கள் ஒ-, ஒட்டகத்துக்கு. ஏன்னா அது எவ்வளவு வேகம் என்றாலும் ஓடும். நம்மளால மலையில நடக்க முடியாது, ம-, மணலில் நடக்க முடியாது. ஆனால் ஒட்டகம் இருக்கிறத மிக வேகமாக போகும். அந்த ஒட்டகத்தை தான் அரபு நாடுகளிலே, இந்த நாடுகளிலே ஆரம்ப காலங்களில் பயணம் மேற்கொள்வார்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாலும் சரி, வேற எந்த நாடுக்கு போனாலும் சரி, ஒட்டகத்தில் பயணம் மேற்கொண்டார்கள். தங்களுக்கு பசி பட்டினி உணவு ஏற்படும் பொழுது அழைத்து கொண்டு செல்கிற ஒட்டகத்தை அறுத்து சாப்பிட்டார்கள். ஒட்டகம் குடிக்கக்கூடிய அந்த நீர் பல மாத காலங்கள் வீணாகாமல் அதனுடைய வயிற்றில் தங்கியிருக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். அது ஒரு சிறப்பு அதிலே இருக்கிறது.
நம்ம சாப்பிடாத பல உணவுகளை இந்த ஒட்டகம் சாப்பிடக்கூடியதா இருக்கிறது. அவருடைய மேல் தோலை வித்தியாசமா இருக்கிறது. அவர் எவ்வளவு கல் மழை புயல் காற்றுக்கள் மண்ணால் பறந்தாலும் சரி, அந்த கண்களில் படாத அளவிற்கு உயர்ந்த ஒரு இமயத்தை அல்லாஹ் தஆலா இந்த ஒட்டகத்துக்கு கொடுத்திருக்கிறான். இது எல்லாம் நீங்க பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு ஒரு படைப்பை இந்த உலகத்துல படைச்சிருக்கிறான். உங்களுக்கு உண்பதற்கு ஹலாலாக ஆக்கி வைத்திருக்கிறான். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான குளிர் நேரங்கள்ல அதனுடைய தோலை எடுத்து போர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு போர்வையாக பயன்படுத்தக்கூடிய வலிமை மிக்கதாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். மனித மனிதனுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா எவ்வளவு கருணை காட்டியிருக்கிறான். ஆனா அந்த மனிதன் படைத்தவனுக்கு மட்டும் நன்றி செலுத்தினா ரொம்ப வலிக்குது, தொழுவவானா வலிக்குது, சுஜூ செய்யினா வலிக்குது, குர்ஆனை ஓதுனா வலிக்குது. இதெல்லாம் மனிதன் ரப்புக்கு செய்யற வேண்டிய கடமையில மட்டும் ரொம்ப துயரமா இருக்கிறான், கஷ்டப்படுறான். ஆனா உலகத்துல சம்பாதிக்கணும், பணம் சேர்க்கணும், சொத்து சேர்க்கணும், செல்வாக்கு சேர்க்கணுத்துல இருபத்தி நாலு மணி நேரம் பத்துலன்னு சொல்ற அளவுக்கு மனிதனுடைய நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, நமது வாழ்க்கையில் மாற்றத்தையும் இறையச்சத்தையும் புகட்டக்கூடிய ஒரு பிரயாணத்தை நோக்கி நாம் வந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இது போன்ற இந்த சிறப்புமிக்க பூமியில் நம்மை அலைய விட்டு வைத்திருக்கிறான் என்றால் நாம் படிப்பினை பெற வேண்டும், படைத்தவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும், அவனுடைய பொருத்தத்திற்காக முயற்சி செய்ய வேண்டும். இறைவன் இவ்வளவு பெரிய அருளையும் நியமத்தையும் நமக்கு கொடுத்திருப்பதின் நோக்கம் இந்த போன்ற படைப்புகளை பாருங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுங்க, அல்லாஹ்வுல.